நெல்லையை புரட்டி போட்ட கனமழையால் Nellai டவுன் பெரிய தெரு பகுதியில் உள்ள வீடு முழுவதும் இடிந்து விழும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
இந்த நவுண்டு நவுண்டு அப்படின்னு தான் உட்காந்து. ஏ விழுது விழுதுங்க ஓடியா விழுந்துட்டு. தள்ளி நின்னுங்க எல்லாரும், நவுளுங்க முதல்ல தள்ளி நின்னுங்க சொல்லுதுல. விழுது இந்த நவுண்டு நவுண்டு அப்படின்னு தான் உட்காந்து. ஏ விழுது விழுதுங்க ஓடியா விழுந்துட்டு.
தொடர்ந்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரத்திடம் கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். தற்போது இந்த வீடு இடிந்து விழுந்த பகுதியில் மற்ற வீடுகளுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஆபத்து ஏற்படுவதற்கு முன்னாடி இந்த மக்களை மீட்கும் பணிகள் ஏதேனும் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறதா? அங்குள்ள சூழல் என்ன தற்போது ராமசுந்தரம்?
அதாவது Nellai மாவட்டத்தில் பெய்த கனமழையில பெரிய பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட இடங்கள் வந்து சந்திப்பு பகுதியும் டவுன் பகுதியும். இந்த டவுன் பகுதியில தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த காட்சி. டவுன் பகுதியில தெற்கு மூன்று ரோடு, அதாவது சந்திப்பிள்ளையார் கோவிலிருந்து காட்சி மண்டபம் செல்லக்கூடிய சாலையில இருக்கக்கூடிய அந்த பெரிய தெரு பகுதியில இருக்கக்கூடிய அந்த வீடு வந்து தற்பொழுது இடிந்து விழக்கூடிய காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல பரவி வருகிறது. இந்த அதாவது இந்த பகுதி முழுவதுமே கடந்த இரண்டு தினங்களாகவே தண்ணீர் வந்து சுமார் ஒரு மூன்று அடியிலிருந்து ஐந்து அடி வரை வந்து தண்ணீர் வந்து ஏறி ஏறி இறங்கி கொண்டேதான் இருக்கிறது. அந்த ஒரு மழையின் பாதிப்பு காரணமாகத்தான் தற்போது அந்த வீடானது இடிந்து விழுந்திருக்கிறது. வீட்டில் வந்து அதிர்ஷ்டவசமாக யாரும் இல்லை, அனைவரும் வெளியேறிவிட்டார்கள். அந்த பகுதியில ஏற்கனவே அதிக அளவு தண்ணீர் வரக்கூடிய நிலையில மீட்கக்கூடிய பணி, அதாவது பொதுமக்களை மீட்டு நிவாரண முகாம்களுக்கு அனுப்பக்கூடிய பணி தொடர்ந்து ஏற்கனவே நடந்து வருகிறது. அந்த பகுதியில உள்ள அந்த இந்த வீடுகள் இடிந்த இடத்தை சுற்றியுள்ள பகுதியில பாதுகாப்பு கருதி அது யாரும் செல்ல வேண்டாம் என தொடர்ந்து அறிவிப்புகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதி முழுவதும் தொடர் கண்காணிப்பு பகுதியில தான், அதாவது அந்த தெற்கு மூன்றோடு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் கண்காணிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு தான் வருகிறது.
நன்றி ராமசுந்தரம், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.